Hi friends, welcome to Rajini Arumugam. ஒரு ரெண்டு அப்டேட் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நடிகரும் தேமுதிக பிரமுகருமான மீசை ராஜேந்திரன் அவர்கள் வந்து தன்னுடைய பிறந்த நாளுக்கு வந்து உடல் உறுப்புகளை வந்து தானம் செய்திருக்கிறார். இது பற்றி வந்து நம்ம தலைவர் superstarrajinikanth வந்து விஷயம் தெரிஞ்சு மீசை ராஜேந்திரனுக்கு ஃபோன் மூலமாக வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயம் தான் வந்து சோசியல் மீடியாவில் அப்படியே வைரல் ஆகிட்டு இருக்கு. மேலும் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கடந்த 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் டாபிக் வந்து பேசிட்டு இருக்காங்க இந்தியா முழுக்க. என்னன்னா, சமீபத்தில் அட்லி அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது, நான் ரஜினி சார் கூட 300 நாள் வந்து எந்திரன் படத்துக்காக இருந்திருக்கேன். 2-3 தடவை ரஜினி சார் படம் இயக்கும் வாய்ப்பு வந்தது, ஆனால் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. பட் இந்த வாட்டி வந்து அதை தவற விட மாட்டேன். பாலிவுட் நடிகர் சல்மான் கானும் தலைவர் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடிக்கிற ப்ராஜெக்ட் ஒன்று, ஐடியா ஒன்று இருக்குது. அதையும் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ இது பற்றி மேலும் அவர் கூறும்போது 50% தான் வந்து ஸ்க்ரீன் பிளே முடிஞ்சிருக்கு, 100% இன்னும் முடியல. ஸோ இது எந்த அளவுக்கு ரஜினி சார் ஓகே சொல்வாருன்னு தெரியல, இல்லை அல்லது டேக்கப் ஆகுமான்னு தெரியல. இந்த விஷயம் தான் வந்து பாலிவுட்லையும் சரி கோலிவுட்லையும் சரி ஹாட் டாப்பிக்காக பேசிட்டு இருக்காங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா அனிருத் வேற இசையமைக்க போகிறதா அது வேற பேசிட்டு இருக்காங்க. ஸோ தலைவருக்கு வந்து வரிசையாக லைன் அப்லாம் இருக்கிறதுனால நடிச்சிட்டு இருக்காரு. படமும் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. கூலி, ஜெயிலர் 2, அதுக்கப்புறம் அவர் இருக்கிறாரு இவர் இருக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இது பற்றி வந்து அபிஷியலாக வந்து தலைவரோ இல்லை ப்ரொடக்ஷன் கம்பெனி அறிவிச்சா தான் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.